அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நெடுமாறன். இன்னைக்கு வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, Koose Munisamy Veerappan இந்த டாக்குமெண்ட்ரி சீரியஸ் வந்து ZEE5 OTT தளத்தில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. சீசன் 1 தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த சீசன் 1ல 6 எபிசோட்ஸ் மொத்தமாக இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு எபிசோடு டியூரேஷன் 11 பார்த்தோம்னா 40லேருந்து 45 நிமிஷத்துக்குள்ள வந்து இருக்கு. ஸோ இந்த சீரியஸ் முழுக்க முழுக்க வந்து வீரப்பன் அவர்களை பத்தி தான். இதுவரையும் நம்ம வந்து நிறைய வந்து வீரப்பனை பத்தி கதைகள் கேட்டிருப்போம், படங்கள் பார்த்துருப்போம், இல்லை வெப்சீரியஸ்லாம் வந்து பார்த்துருப்போம். இது எல்லாமே வந்து ஒரு போலீஸ் வெர்ஷனாக இருக்கும், போலீஸ்லேருந்து ஜேர்னலிஸ்ட் வெர்ஷனாக இருக்கும், இல்லை வீரப்பனுடைய சுற்றி இருக்கக்கூடிய ரிலேட்டிவ்ஸ் வெர்ஷனாக இருக்கும். பட் இந்த டாக்குமெண்ட்ரி சீரீஸ் வந்து வீரப்பனே தன்னுடைய வெர்ஷனை வந்து சொல்றாரு. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தான் இந்த டாக்குமெண்ட்ரி ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டாக்குமெண்ட்ரினே பார்க்கலாம். டெக்னிக்கல் வைஸாக இந்த டாக்குமெண்ட்ரி சீரியஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. அதாவது வீரப்பனுடைய அந்த ஃபுட்டேஜ் ரீக்ரியேட் பண்ணுற விதம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அது நமக்கு வந்து ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து இன்னொரு இதை வந்து காமிச்சிட்டே இருக்கு. அதை நம்ம இமேஜினேஷன் பண்ற விதத்தை வந்து இன்னமும் கொஞ்சம் எலாவேட் பண்ணி அந்த விஷயம் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அது இந்த டாக்குமெண்ட்ரியோடைய பெரிய ப்ளஸ்னே வந்து சொல்லலாம். அதை தாண்டி வந்து இதில் முக்கியமான ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா மியூசிக். இந்த டாக்குமெண்ட்ரி சீரியஸ்க்கு வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு சதீஷ் ரகுநாத் அவர்கள். ஸோ அவருடைய மியூசிக் வந்து ரொம்பவே என்கேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கு. அந்த ஒரு சில சீனை வந்து நமக்கு அந்த பரபரப்பை வந்து அங்கங்கே கொடுத்துக்கிட்டே இருக்கு. மியூசிக்கும் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சீரீஸோடைய சினிமாட்டோகிராஃபி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கு. அந்த காடுகளாகட்டும், இல்லைனா வந்து வீரப்பனை எப்படி அவர் வந்து தப்பிச்சு போயிருப்பாரு, வீரப்பன் எப்படி இந்த மலைகள் பகுதியில் வந்து நடந்து போயிருப்பாரு அப்படின்ற காமிக்கிற அந்த விஷுவல்ஸ் எல்லாமே சினி போட்டோகிராஃபரால் சூப்பராக வந்து எடுக்கப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து படத்துடைய டெக்னிக்கலாக வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து இந்த டாக்குமெண்ட்ரியை வந்து கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி இந்த டாக்குமெண்ட்ரி கிட்டத்தட்ட இந்த 6 எபிசோட்ஸ் வந்து நம்ம கிட்ட நிறைய கதைகளை வந்து சொல்லுது. இவ்வளோ நாளாக வந்து நிறைய வந்து நம்ம வீரப்பனை பற்றி தேடி இது பண்ணும்போது வீரப்பன் அதை பண்ணாரா இதை பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வருஷன்ஸை பார்த்துருப்போம். பட் இந்த வருஷன் வந்து வீரப்பனே சொல்லும்போது வீரப்பன் எதனால வந்து வீரப்பனா ஆனாரு, அவர் வந்து இப்படி வீரப்பனா மாறதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கு அப்படின்றத வந்து நமக்கு இன்னமும் வந்து கிளியரா வந்து தெரியுது. எப்பயுமே வந்து வீரப்பன் அப்படின்னு சொன்ன உடனே வீரப்பன் இந்த பக்கம் வந்து போலீஸ், இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பட் இந்த டாக்குமெண்ட்ரியில வந்து ஒண்ணு தெள்ளந்தெளிவா வந்து தெரியுது, இந்த சிஸ்டம், அதாவது பொலிட்டிஷியன்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், ஸோ இவங்க மூலியமா வீரப்பனை பிடிக்கும் போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற அந்த வருஷனை வந்து இந்த டாக்குமெண்ட்ரி வந்து தெளிவாகவே நம்ம கண்ணு முன்னாடியே நல்லாவே காமிக்குதுன்னே சொல்லலாம். பல பேர் வந்து வீரப்பனை வந்து ஹீரோய்க்கா வந்து கொண்டாடுவாங்க, வீரப்பன் அப்படி பண்ணார் இப்படி பண்ணாருன்ட்டு. பட் சில பேர் வந்து இல்ல அவர் ஒரு கிரிமினல் தானே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. இந்த லைனை வந்து இந்த டாக்குமெண்ட்ரி ரொம்ப தெளிவாகவே காமிக்குதுன்னே சொல்லலாம். வீரப்பன் இதுவரையும் வந்து நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. அதாவது பல பேருக்கு வந்து நல்லது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் இருந்தாலும் அவர் பண்ண தப்பு தப்பு தான், அதை வந்து யாராலையும் வந்து மாற்றலாம் முடியாது. அவர் தப்பு பண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஹீரோய்க்கா வந்து கொண்டாடுவேன்ற அப்படி சொல்லவும் முடியாது. அங்க அந்த அதிகார வர்க்கம் அந்த மக்களை வந்து எந்த அளவுக்கு போட்டு நசுக்கி இருக்காங்க, வீரப்பனை பிடிக்கிறேன் அப்படின்ற பேர்ல அங்க எந்த அளவுக்கு வந்து அத்துமீறல்கள் நடந்திருக்கு அப்படின்ற வந்து இந்த டாக்குமெண்ட்ரியில கிட்டத்தட்ட எபிசோட் 4ல வந்து நமக்கு தெரிய வரும்போது நம்ம மனசு டோட்டலாவே வந்து அப்படி உடைச்சு போட்ட மாதிரி தான் இருக்கு. அவ்வளோ வழிகளை வந்து அந்த மக்களிடமிருந்து கேட்டு வந்திருக்கு. 90கள் 2000த்துல வந்து அந்த அளவுக்கு வந்து மீடியா இதுவா இல்லை, இந்த அளவுக்கு வந்து அதாவது இப்போ இருக்கிற காலகட்டம் போல பெருசா வந்து பேசியிருக்க மாட்டாங்க. பட் இந்த விஷயம் இன்னைக்கு வந்து நமக்கு வந்திருக்கு. இதுல எவ்வளவு வழிகளை வந்து அன்றைக்கு இருந்த மக்கள் வந்து பாதிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இப்பயாவது வந்து அவங்களுக்கான நீதி, அவங்களுக்கான அந்த நியாயம் வந்து கிடைச்சிட்டா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை அப்படின்றது இந்த டாக்குமெண்ட்ரி முடியும் போது நமக்கே வந்து இதுவா இருக்கு. ஹியூமன் ரைட்ஸ்லாம் என்னதான் காட்டு கத்து கத்துனாலும், ஜட்ஜ்மெண்ட்லாம் என்ன வந்தாலும் அதையெல்லாம் எங்க வந்து காணாம போயிருக்கு, யாருடைய காலடியில இருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நமக்கு வந்து கிடைக்குது. இந்த டாக்குமெண்ட்ரி ஃபுல்லாவே வந்து பல வருஷன்ஸ், அதாவது வீரப்பன் மட்டும் இல்லாம ஜேர்னலிஸ்ட் வருஷன்ஸ் இருக்கு. போலீஸ் வீரப்பனை வந்து எப்படி பாக்குறாங்க, வீரப்பன் என்னென்னலாம் இது வரையும் பண்ணியிருக்காரு, வீரப்பன் போலீஸையும் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பல வருஷன்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கு. பட் இதெல்லாம் தாண்டி இந்த டாக்குமெண்ட்ரி சீரீஸ்ல வந்து நமக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியுறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய பாதிப்பு தான். அதாவது இதுக்கு முன்னாடி வந்த வெப் சீரியஸ்லயுமே சரி, மொத்தமாக முழுக்க முழுக்க ஒரு போலீஸ் வருஷனா இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்களுடைய வீரப்பனுடைய ஒய்ஃப் அவங்களா வந்து அவரை எப்படி பார்த்தாங்க அப்படின்ற ஒரு கொஷனா தான் இருக்கும். பட் இதெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு சிலர் வந்து அந்த வீரப்பன் அப்படின்ற அந்த ஒரு பர்சனாலிட்டியை வந்து ரொம்ப ஹீரோய்க்காக வந்து காமிச்சிருப்பாங்க, அதை பண்ணாரு இதை பண்ணாருன்னு சொல்லிட்டு. பட் அதெல்லாத்தையும் தாண்டி அவர் பண்ண தப்புகள் வந்து எந்த அளவுக்கு ஒரு இதுவா இருக்கோ அதே அந்த வெயிட்டேஜ் வந்து அந்த மக்களை எந்த அளவுக்கு அது வந்து பாதிச்சுது, முக்கியமா வீரப்பனை பிடிக்கும் போது அந்த மக்களை வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க அப்படின்ற இந்த வெர்ஷன் வந்து இந்த டாக்குமெண்ட்ரியில தான் இருக்கு. ஸோ இந்த டாக்குமெண்ட்ரியை பார்த்த அப்புறமே உங்களுக்கு ஒரு பல கேள்விகள் வந்து கண்டிப்பா வந்து வரும். முக்கியமா வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து நக்கீரன் அந்த பத்திரிகைக்கு தான் வந்து இது பண்ணோம். அவர் வந்து சொல்லியிருந்தார் ஒரு இன்டர்வியூல கூட, கிட்டத்தட்ட வந்து 27 வருஷமா வந்து நான் பாதுகாத்து வச்சிருந்த பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கடைசி கோரிக்கையாகவும் இதுதான் இருந்துச்சு அந்த பேட்டிக்கு அப்போ. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மக்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும், இப்பயாவது வந்து இதை பார்த்துட்டு இந்த இப்போ இருக்கக்கூடிய மக்கள் இதை நினைச்சு வந்து கேள்வி எழுப்பி இது ஒரு பெரிய பேசுபொருளாகி அந்த மக்களுக்கு வந்து நீதி கிடைச்சாலே எனக்கு அதுதான் பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஸோ அதே தான் வந்து நானும் இங்க வந்து கோரிக்கை வைக்கிறேன். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இந்த டாக்குமெண்ட்ரி சீரியஸா பார்த்தப்புறமா இங்க வீரப்பன் பண்ண தப்பு தப்பு தான், அவர் இந்த தப்புகள்லாம் பண்ணிட்டாரு, இருந்தாலும் அவரு இவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரு, ஸோ அதனால வந்து அவர் வந்து ஒரு ஹீரோ தான் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண வரல. இங்க சிஸ்டமேட்டிக்கா சில விஷயத்துல வந்து கரெக்ட் பண்ணி ஆகணும். இங்க இருக்கக்கூடிய எல்லா அதிகார வர்க்கமே எந்த அளவுக்கு வந்து தங்களுடைய அதிகாரத்தை இங்க எளிய மக்கள் மேல வந்து செலுத்துறாங்க, அதோடைய ஏற்படுற பின்விளைவுகள் என்ன அப்படின்ற இந்த டாக்குமெண்ட்ரியை பார்த்தாவது மாத்திக்கணும். அதை வந்து இந்த டாக்குமெண்ட்ரி நல்லாவே தெளிவாகவே சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதுக்கப்புறமா வந்து இன்னமும் இருக்கு, அதாவது வீரப்பனை பத்தியான இன்னும் அவர் எப்படி இறந்தாருன்ற வரையுமே சீசன் 2ல வந்து காமிப்பாங்கன்னு நம்பலாம். ஓவராலா இந்த ஒரு டாக்குமெண்ட்ரியை பார்த்த அப்புறமா வந்து மக்களுக்கு ஏற்பட்ட இந்த குற்றங்கள், அதாவது மக்களுக்கு அநியாயமாக நடக்கப்பட்ட இவ்வளோ குற்றங்களை வந்து நம்ம வந்து கேள்வி கேட்டாகணும். ஸோ ரைஸ் your voice அப்படின்றத தான் அந்த டாக்குமெண்ட்ரி எனக்கு சொன்ன ஒரு விஷயம். உங்களுக்கும் அதை தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த வெப் சீரிஸை பார்த்துட்டு நீங்களும் வந்து உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து கமெண்ட்லேயோ இல்லைனா உங்களுடைய சோஷியல் மீடியாவிலையோ வந்து பகிருங்க. நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.